கீர்த்தி நீங்க அடிச்சு விடுப்பா. சைடிஸ் எல்லாம் எதுவும் இல்லையா? கல்லூரி கனவு. Thank you sister. Sister நீங்க கல்லூரி கனவு சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? எப்படி என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே இன்னைக்கு எல்லாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லாமே. I am from France. Survey zero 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 me survey. Bro நீங்க தமிழா bro? France. Where are you from? This is first time வாட்சிங் your live. Welcome to my channel Karthikeyan brother. நான் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல Sathyamangalam bro. Welcome. Channel subscribe பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கார்த்திகேயன் பிரதர். வீடியோஸ் எல்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எங்கள் சேனலுக்கு கொடுங்க. Where are you? Where are bro? நான் வந்து இப்போ மைசூர் ப்ரோ. உங்களுக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ. ஆமாம் ப்ரோ, உங்களை என்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எங்கே இந்த பக்கம் நம்ம லைவ் பக்கம் வரதே இல்லையே. நிறைய பக்கம் ஸ்பேனர் வாங்கி வச்சிருப்பீங்க போல. Good morning sister. I am Umesh. என்னது கிரிஜம்மா? ஹாய் காலி. I am கலி. கலி அது எங்க ப்ரோ இருக்கு? அண்ணன் நம்பர் அனுப்புறேன். ஓகே ப்ரோ, அனுப்பி விடுங்க. ஒரு மெசேஜ் போடுங்க ஜாக் ப்ரோ, நான் பார்த்துக்கிறேன். ஸ்னேகாக்கா ஹாய், சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்லாம் லீவாக்கா? சரி நான் சாப்பிட போறேன். பாய் பாய் பாய். பாப்போம் அண்ணி பாய். ஓகே பாய் கீர்த்தி. சோறு தானே முக்கியம். சோறை போட்டு வச்சுட்டு அதுவும் கறிஞ்சோரை போட்டு வச்சுட்டு லைவை பார்த்துட்டு இருக்க முடியுமா என்ன? பவின் ப்ரோ தம்பின்னு சொல்லுங்க அண்ணா. இல்லை 20 இயர்ஸ் ஆகுது. ஓகே பவின் தம்பி, பவின் ஓகேடா. பவித்ரா ஹாய். ஹாய் பவித்ரா, எப்படி இருக்கீங்க? ட்ரஸ்ட் தமிழன் ஹாய் ப்ரோ. நான் சாப்பிட்டேன் ட்ரஸ்ட் தமிழன் ப்ரோ. கண்டிப்பாக ப்ரோ உங்கள் சேனல் பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன் ப்ரோ. பவிமா நான் சாப்பிட்டேன் பவி. நீங்கள் சாப்பிட்டீங்களா பவி? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சண்டே? சாரப்பாம்பு சதீஷ் வணக்கம்டா மாப்பிள்ள, விண்வெளியில இருந்து வணக்கம் ப்ரோ. சதீஷ் ப்ரோ, எந்த ஊர் ப்ரோ நீங்க? இன்பராஜ் அண்ணா hi. CR7 edits hi, I am back. வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ. கல்லூரிக்கான சாப்பிட்டோம். பழைய கஞ்சி தயிர் ஊறுகாய். அண்ணா நீங்கள் சாப்பிட்டீங்களா? அந்த சாப்பிட்டேங்க்கா. இன்னைக்கு ஃபங்க்ஷன், ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தக்கா.
ஃபங்க்ஷனில் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேங்க. Not responsible. Inbaraj bro சொல்லுங்கள். இப்போ தான் நான் மெசேஜ் பார்த்தேன் ப்ரோ. காலி காலி மாவட்டம் ஸ்ரீலங்கா. ஓ கலின்னு படிச்சுட்டேன்ப்பா. காலி மாவட்டம் அது. காலி மாவட்டம் இலங்கை காலி. ஓகே ஓகே, நான் நம்மளுக்கு அந்த அளவுக்கெல்லாம் தெரியாதுண்ணா. இங்கே பெங்களூர் சைடு நிறையா பேர் நேம் குஷமான் தான் இருக்கு. சரி சரி. ஓ, கர்நாடகாவில் வந்து அந்த பேர் வந்து நிறைய பேர் வச்சிருப்பாங்களா என்ன? ராணி அக்கா ஹாய். கீர்த்தி என்ன சாப்பிட போலியா? எங்களெல்லாம் சாப்பிட கூப்பிட மாட்டீங்களா கீர்த்தி? ராணிக்கா சாப்பிட்டக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? பவின் ப்ரோ என்ன ஸ்பெஷல் கூட? நான் இன்னைக்கு என்ன வீட்டுக்கு போனா தானே தெரியும். ஊர்றதா பறக்கிறதா நீந்துறதான்னு அதுக்கப்புறம் தான் தெரியும்ண்ணா. திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அப்போ கொஞ்சம் வீச்சு அதிகமாக தான் இருக்குண்ணா. பேச்சுலேயே வீச்சு நிறைய தெரியுது. Sathish bro. Bro Sunday special என்ன அக்கா? தெரிலக்கா, நான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டேங்க்கா. ஸ்னேகாக்கா நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்க்கா? தென்னாட்டவர் ப்ரோ சிஸ்டர் கூப்பிட்றாங்க பாருங்க. It's me Crazy brother. வாங்க கிரேசி ப்ரோ. பீமா பீமா ப்ரோ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க ப்ரோ? எங்கேருந்து பேசுறீங்க பீமா பிரதர்? தம்பி நான் மட்டன் சாப்பிட்டேன்னா பார்த்தீங்களா பவி? இன்னைக்கு காலையிலேயே.